ரீசெண்டாக எங்கள் ஊரில் ஒரு எக்ஸ்போ நடந்துச்சு, marineexpo. அதுக்கு நானும் என் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சீனரிக்கு முன்னாடியெல்லாம் என்னை வச்சு அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி என்னையெல்லாம் வச்சு எடுக்கிறது. அவர் சொன்ன மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ளே போக எல்லோரும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட டிக்கெட் வந்து பர் ஹெட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஒரு ஓஷனுக்குள்ளே போகிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு பார்க்கவே, கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அந்த மீனெல்லாம் பார்க்க எல்லா டைப் ஃபிஷ்ஷும் வச்சுருந்தாங்க அங்கே. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணுறத விட குட்டீஸ் எல்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அவங்க செட்டப்பெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. எப்படி இவ்வளோ சூப்பரான ஒரு செட்டப் இங்கே கொண்டு வர முடியுங்கிற மாதிரி பிரமிப்பாக இருந்துச்சு பார்க்கவே. என் ஹஸ்பண்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணார். அவருக்கு இந்த மாதிரி ஃபிஷ்ஷு அந்த மாதிரிலாம் ரொம்பவே பிடிக்கும். வீட்டிலே வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுவார். அதெல்லாம் பார்த்து அவரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். நானும் சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு பேருக்கும் செம்ம டைம் பாஸ் ஆச்சு அங்கே போனதில். அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃபீலிங் கிடச்சிச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் நாங்கள் ஃபீல் பண்ணோம். அந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் வந்துருந்துச்சு. நிறைய குழந்தைங்கள தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் மெயினாக இங்கே ரொம்ப கூட்டமாக இருந்தது வந்து அந்த மர்மைடுக்கு தான் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அங்கே அவ்வளோ க்யூவில் நிற்கிற மாதிரி கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. இந்த கேவ் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயும் எல்லா டைப் ஃபிஷ்ஷஸும் இருந்துச்சு. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து. நிறைய கேம்ஸ் எல்லாம் கூட இங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுத்திருந்தேன், எப்படியோ டெலீட் ஆகிடுச்சு. நாங்கள் அதையும் என்ஜாய் பண்ணிவிட்டு, எக்ஸிபிஷன்னாலே நம்ம அந்த அப்பளம் தான் சாப்பிடுவோம். அதையும் வாங்கி சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸ்போ கோயம்புத்தூரில் தான் நடக்குது. நவம்பர் வரைக்கும் நடக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.